Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்யக்கூடிய வீடே கமகமன்னு மணக்கக்கூடிய நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்க்கறதுனால இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி நாட்டுக்கோழி வறுவல் பண்ணுறதுக்காக ஒரு அரை கிலோ கிட்ட சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கேன். இது கூடவே மூணு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை துண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பேன் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பவுடராக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைனா இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரியே அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் பொடி தான் பண்ண போகிறேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இன்றைக்கி நான் வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நேவாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். அடுத்ததாக வந்து இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்ததாக வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த சிக்கனை இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்ததாக இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் பாருங்கள். நம்ம அந்த மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்கலை. நம்ம பொடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.